ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 40. நாரத சாபம். நாரத முனிவர் மறுபடியும் தனது பிரதிபிம்பத்தை நீரில் பார்த்தார். தன்னுடைய சுய உருவம் வந்துவிட்டது. ஆனாலும் உள்ளம் மகிழ்ச்சியடையவில்லை. அவருடைய உதடு துடித்தது. மனதில் கோபம் பொங்கியது. வேகமாக லக்ஷ்மி மணாளனிடம் சென்றார். யோசித்தார், போய் சாபம் கொடுக்கட்டுமா, உயிரை விடட்டுமா? அவர் உலகில் என்னை பரிகாசத்திற்கு ஆளாகிவிட்டார். அசுரர்களின் பகைவரான பகவான் வழியிலேயே எதிர்பட்டார். அவருடன் கூட லக்ஷ்மி தேவியும் அந்த ராஜகுமாரியும் இருந்தனர். தேவநாயகனான பகவான் இனிய மொழி கூறினார். முனிவரே, மனம் கலங்கினாற்போல் எங்கே போனீர்? இந்த வார்த்தை கேட்டதுமே நாரதருக்கு அதிகமான கோபம் எழுந்தது. மாயைக்கு ஆட்பட்டு விட்டதால் மனதில் விவேகம் இல்லை. முனிவர் கூறினார், நீங்கள் பிறர் செழிப்பை காண பொறுக்க மாட்டீர்களே. உமக்கு பொறாமையும் கபடமும் அதிகம். கடலை கடைந்த போது சிவபெருமானை ஒதுக்கிவிட்டீர். தேவர்களை தூண்டிவிட்டு அவருக்கு விஷபானம் செய்து வைத்தீர். அசுரர்களுக்கு கல்லையும் சிவனுக்கு விஷத்தையும் கொடுத்துவிட்டு நீர் மட்டும் லக்ஷ்மியையும் நிகரற்ற கௌஸ்துப மணியையும் எடுத்துக்கொண்டீர். நீர் பெரிய ஏமாற்று வித்தகராவீர். தன் நலம் தேடுபவர். எப்பொழுதும் கோணல் புத்தியுடன் கபடம் செய்பவர். நீர் எப்பொழுதும் தான் பிடித்ததையே சாதிப்பவர். உங்கள் தலையில் ஒருவரும் இல்லை. உம்மை தட்டி கேட்பவர் யாரும் இல்லை. உமக்கு தோன்றியது எதுவோ அதையே செய்கிறீர். நல்லவருக்கு தீங்கு, தீயவருக்கு நல்லது செய்வீர். உள்ளதில் மகிழ்ச்சியோ துயரமோ ஒன்றும் பார்ப்பதில்லை. எதுவும் பாதிப்பதும் இல்லை. எல்லோரையும் ஏமாற்றி ஏமாற்றி பழக்கமாகிவிட்டது. கொஞ்சமும் பயமும் இல்லை. மனதில் ஒரே கொம்மாளம். நல்லதோ கெட்டதோ உம்மை பாதிப்பதில்லை. இன்று வரை உம்மை ஒருவரும் சீர்திருத்தவில்லை. நாரதர் இதுவரை பாடிய வசையெல்லாம் பகவானுடைய உண்மை புகழ்களே. பகவான் ஒருவன் செல்வச் செழிப்பினால் விறைப்பதை பார்த்து பேச இருக்க மாட்டார். அவருடைய பொறாமை தோற்றமும் கபடச் செயலும் பிறருடைய நன்மைக்கே. கடலை கடையும் போது தானே தேவர்களுக்கு துணை போனார். சிவபெருமானை சிரமப்படுத்த வேண்டாம் என்று இருந்தார். அவர்தான் விஷத்தின் கொடுமையை தாங்கக்கூடிய பராசக்தியின் கணவர் என்று மதித்து தேவர்களுடன் கூட தானும் பிரார்த்தித்தார்.
கடலைக் கடைந்தபோது முன்னே வந்த கல்லை அசுரர்கள் தாம் தாமே சென்று எடுத்துக் குடித்தார்கள். லக்ஷ்மி தேவியை இவர் வரிக்கவில்லை. லக்ஷ்மி தேவி இவரை வரித்தாள். தேவர்கள் கௌஸ்துபத்தை பகவானுக்கே உகந்ததென சமர்ப்பணம் செய்தார்கள். பக்தர்களுடைய நலனே அவருடைய தன்னலம். அவர் ஏமாற்றுவதும் ஒரு லீலைதான். கபடமும் லீலைதான். அதை ரசிக்கத்தான் வேண்டும். அதனால் யாருக்கும் இன்னல் இல்லை. அவர் தானே திட்டமிட்டு லீலைகள் புரியும்போது அவை ஆச்சரியமாகவும் ஆனந்தமாகவும் அமைகின்றன. அவர்தான் அப்படி நடத்திக் காட்ட முடியும். அவருக்கு மேல் ஒருவர் இல்லை என்பது உண்மைதான். இன்று நாரதரை மதிமயங்கச் செய்ததும், நல்லவருக்குத் தீங்கு செய்ததும், காளிய நாகனை செம்மைப்படுத்தியதும், தீயவனை நல்லவனாக்குவதும் உலக நன்மைக்கே. அவரவர் நன்மைக்கே. அவருக்கு யாருடைய செயலாலும் மகிழ்ச்சியோ துயரமோ கிடையாது. சிசுபாலன் நிந்தையைக் கூட பொறுமையாகக் கேட்டார். அவருடைய லீலைகள் புரியவில்லையானால், ஏமாற்று வித்தையாகத் தோன்றினால் அது அவருடைய குற்றமில்லை. அவர் யாருக்கு பயப்பட வேண்டும்? அவர் உற்சாகமாக இருப்பதால்தான் உலகில் இவ்வளவு கஷ்டங்களிலும் ஏதோ சிறிது உற்சாகம் இருக்கிறது. அவரைச் சீர்திருத்தம் செய்வதாவது நாம்தான் அவருடைய பெருமையையும் கருணையையும் உணர்ந்து சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். நாரதர் கூறினார், இப்பொழுது நல்ல வீட்டைப் பாழாக்கிவிட்டீர். என்னைப் போன்ற பெருமையுள்ளவனைச் சீண்டி விட்டீர்கள். ஆகவே உங்கள் செயலுக்குப் பயனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். எந்த மனித உருவெடுத்து என்னை ஏமாற்றினீரோ நீர் அதே உருவத்தைப் பெற வேண்டும். இது என் சாபம். என் உருவத்தை குரங்கு போல் ஆக்கினீர். ஆகவே உமக்கு குரங்குதான் துணை புரியட்டும். நான் எந்தப் பெண்ணை விரும்பினேனோ அதை என்னிடமிருந்து பிரித்து எனக்கு கொடிய அபகாரம் செய்தீர். ஆகவே நீரும் பெண்ணின் பிரிவினால் துயரமடைவீர். சாபத்தை சிரசால் ஏந்தி மனதில் மகிழ்ச்சியுடன் ஸ்ரீமன் நாராயண பிரபு நாரதரை பலவாறு வேண்டினார். உடன் கருணாநிதியான பகவான் தன் மாயையின் பெரு வீச்சை விலக்கிக் கொண்டார்.